பித்ருக்கள் சாபம் போடுவாங்களா? பித்ருக்கள் சாபம் விடுவாங்களா? இதெல்லாம் நம்ம tharpanam லாம் தரலனா, amavasai வழிபாடு பண்ணலன்னா பித்ருக்கள் நமக்கு சாபம் தருவாங்களா அப்படின்றது உங்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்கும். கண்டிப்பாக பித்ருக்கள் சாபம் தரமாட்டாங்க. பித்ரு சாபம் அப்படின்றது பித்ருக்களால் நமக்கு வரக்கூடிய சாபம் கிடையாது. பித்ருக்கள் வருத்தப்படும் பொழுது கடவுள் நமக்கு தரக்கூடிய ஒரு துன்பம் தான் இந்த பித்ரு சாபம் அப்படின்றது, முன்னோர் சாபம் அப்படின்றது. ஏன்னா பித்ருக்கள் அவர்களினுடைய உணவை தேடி மாதத்துக்கு ஒரு தடவை என் குழந்தை எனக்கு எள்ளும் நீரும் இறைப்பான், amavasai சோறு போடுவான் அப்படின்னு வந்து நிற்கும்பொழுது அந்த பித்ருக்கள் நீ பிறந்ததுலேருந்து உன்னை எவ்வளோ சிரமத்துக்கு நடுவில் உன்னை வளர்த்து ஆளாக்கி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு உன் குழந்தைங்களெல்லாம் நான் வளர்த்து கொடுத்தேனேடா, எனக்கு ஒரு எள்ளும் நீரும் இறைக்கலையே, ஒரு பிடி சோறு வைக்கலையே அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே தான் வருத்தப்படுவாங்க. ஆனால் அவர்களினுடைய உலகத்தில் அங்கே இருக்கக்கூடிய அந்த தேவதை என்ன பண்ணுமா, இவங்களுடைய வருத்தத்துக்கு இந்த பிள்ளைகள் தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை துன்புறுத்துறதுக்கான சில விஷயங்கள் செஞ்சிடுவாங்க. அப்படின்றதுனால தான் பித்ருக்களுக்கு நாம் உணவு வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க அந்த உணவை சாப்பிட்டுட்டு அவங்க உலகத்துக்கு போகும்போது அங்கே அவங்கள விசாரிப்பாங்களாம், இன்னைக்கு உனக்கான உணவு கிடைச்சிதா அப்படின்னும் போது நல்லா திருப்தியாக சாப்பிட்டேன், நல்லா இருந்தது, அமைதியாக சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னும் போது அவங்க ஆ சரி சரி அப்படின்னு அவங்கள அந்த தேவதைகள் மனம் குளிருவாங்களாம். அவங்களினுடைய கட்டுப்பாட்டில் நம்மளுடைய முன்னோர்கள் போயிடுறாங்க இல்லையா, அதனால இந்த ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இதுவே அந்த தேவதைகள் நம்மளுடைய முன்னோர்களை என்ன சாப்பிட்டியா, உன் குழந்தைங்க உனக்கு சாப்பாடு கொடுத்தாங்களா அப்படின்னும்போது அவங்க வீட்டை பூட்டிட்டு எங்கேயோ போயிட்டாங்க, சோறு தண்ணிலாம் எதுவுமே வைக்கல அப்படின்னும்போது அந்த தேவதைகள் மனம் வருந்துவாங்களாம். நீ அந்த குழந்தைகளை எப்படி வளர்த்த, ஆனால் உனக்கு கிடைச்ச நிலைமையை பற்றியா, நான் அவங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு அந்த தேவதைகள் நம்மை துன்புறுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பித்ருக்கள் அப்படின்னும் போது அவர்களுக்கான விஷயங்களை நாம் தவறாமல் செஞ்சிடணும்.